ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி ஒன்றாவது வாரம் வியாழக்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு பதினைந்து, அருள்வாக்குகள் ஒன்று தொடக்கம் பத்து வரை. நாம் யாரை அன்பு செய்கிறோமோ அவர்களை இழக்கும்போதுதான் நாம் அதனை இழப்பு என்று கருதுகிறோம். நாம் அன்பு செய்யாதவர்களை அவர்கள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நாம் அதனை பற்றி கண்டுகொள்வதில்லை, நினைப்பதுமில்லை. நாம் அன்பு செய்யாதவர்களை எங்கேயாவது போய் தொலைந்து போ என்று மோசமாக கூட நடத்துகிறோம். நம்முடைய உறவு தளத்தில் ஒருவருக்கு மதிப்பை தருவது, மதிப்பை கூட்டுவது அன்புதான். அன்பு இல்லாமல் யாருக்கும் எதற்கும் நம்மில் மதிப்பில்லை. நாம் மதிப்பு மிக்கதல்ல என்று கருதும் நபர்களையோ பொருளையோ இழந்தால் கூட அவர்களை அதனை இழந்தோம் என்று நாம் ஒருபோதும் நினைப்பதில்லை. எனவே அன்புதான் மதிப்பை உருவாக்குகிறது. அன்புதான் இன்றைய நற்செய்தியில் வரும் இயேசுவுக்கும் இயேசுவை விமர்சிக்கும் பரிசேயர் மறைநூல் வல்லுநர்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். சட்டத்தை கடைபிடிக்காதவர்கள் மேல் அன்பு செலுத்தாத பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் அவர்களை பாவிகள் என்று முத்திரை குத்தி இயேசு இப்படிப்பட்டவர்களை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறார் என்று இயேசுவுக்கு எதிராக முணுமுணுத்து புகார் கூறினர். பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் சட்ட எழுத்துக்களை மட்டும் அன்பு செய்தனர். அதற்கு மாறாக இயேசு சட்டத்தையும் நேசித்தார், சட்டத்தை மீறுபவர்களையும் அன்பு செய்தார். இயேசு நம்மை அன்பு செய்வதால் நம்மை இழக்கின்ற உணர்வால் அதிகமாகவே வருத்தமடைகிறார். இயேசு நம்மை அன்பு செய்வதால் நாம் பாவம் செய்து வழி தவறி போகும்போது அதனை இழப்பாக கருதுகிறார். இழந்ததை மீண்டும் தேடி வருகிறார். தொண்ணூத்தொன்பது ஆடுகள் இயேசுவுக்கு பெரியதல்ல, ஒன்பது நாணயம் இயேசுவுக்கு பெரியதல்ல.
காணாமல் போன அந்த ஒரே ஒரு ஆடு, காணாமல் போன அந்த ஒரே ஒரு நாணயம், அதுதான் இயேசுவுக்கு முக்கியம். இவை நம்மேல் இயேசு வைத்திருக்கும் அன்பின் வெளிப்பாடு. ஆயன் தன் காணாமல் போன ஆட்டை கண்டுபிடித்து தோளில் சுமந்து வருவது போல இயேசு இழந்த நம்மையும் அவரது தோளில் சுமந்து வருகிறார். யாரை நாம் இழந்திருக்கிறோம்? அன்பு செய்தவர்களை மட்டுமே நம் வாழ்வில் நாம் இழந்திருக்கிறோம். அதை மட்டுமே நாம் இழப்பாக சொல்லுகிறோம். நாம் ஒருவரை அன்பு செய்யவில்லை என்றால் அவரை இழந்தாலும் கூட நாம் அதை இழந்துவிட்டோம் என்று நினைத்து பார்ப்பதில்லை. நீ எங்கேயாவது தொலைந்து போ என்று சொல்லும் அளவுக்கு நம் வாழ்க்கையில் யாராவது இருக்கிறார்களா? ஏன் அப்படி இருக்கிறார்கள்? உண்மையில் அன்புதான் பல கேள்விகளுக்கு பதிலாக இருக்கிறது. ஏனென்றால் அன்புதான் அனைவருக்கும் மதிப்பை தருகிறது. இயேசு உங்களை இழக்கவிட செய்யாதீர்கள். நாம் நம்மை அன்பு செய்வதை விட நம்மை அதிகமாக அன்பு செய்பவர் இயேசு. மற்றவர்களையும் இயேசு இழக்க விடாதீர்கள். நம்மை நேசிப்பது போலவே இயேசு அடுத்திருப்பவரையும் நேசிக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இயேசுவினுடைய அன்பினால் உந்தப்பட்டு இழந்தவர்களை தேடுவோம், அவர்களை கண்டுபிடிப்போம், கண்டுபிடிப்பதில் மகிழ்ச்சி அடைவோம். எல்லோருக்கும் இன்னொரு இயேசுவாக இருப்போம். ஆமீன்.